அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். நாம் இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக மலக்குமார்கள் போட்டியிடுகின்றார்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு. அதே போன்று மிகச்சிறந்த ஒரு துஆ, மலக்குமார்களின் உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவின் சிறப்பை பற்றி கூறிய பொழுது, யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ பன்னிரண்டு மலக்குமார்கள் போட்டி போடுகின்றார்கள் இந்த துஆவை அல்லாஹ்விடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, மலக்குமார்கள் போட்டி போடக்கூடிய ஒரு துஆ. அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது இருக்கின்றது மிகச்சிறந்த ஒரு மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறிய நான்கு மாதங்களில் ஒரு மாதம் துல்ஹஜ்ஜினுடைய மாதம். அதில் முதல் பத்து நாட்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான நாட்கள். இந்த நாட்களில் செய்யப்படுகின்ற அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான அமல்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமான நல்லமல்களை செய்வோம். அதே போன்று அதிகமாக அல்லாஹுவிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோம். என்ன துஆ என்றால், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹ் என்று வரக்கூடிய இந்த துஆவை யார் ஓதுகிறாரோ மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவை கொண்டு போய் சேர்ப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவோம். இந்த மாதத்தில் உள்ள இந்த முதல் பத்து நாட்களிலும் அதிகமான நல்லமல்களை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். வல்லநாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.